Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் kubendran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த ஆளுநர் மாநாடு இவர் அறிவித்ததிலிருந்தே இவருக்கு எது இருந்த அதிகாரம், உச்சநீதிமன்றம் சொன்னதற்கு பிறகும் தொடர்ச்சியா அந்த மாதிரி விஷயங்களை பண்றாரு. பல்லு புடுங்கியாச்சு, பல்லு புடுங்கி அதிகாரம் இல்லாமல் இருந்தாலும் நான் நடத்துவேங்கிறதும், துணை ஜனாதிபதியை கூப்பிட்டு நான் மீட்டிங் நடத்துவேங்கிறதும் தொடர்ச்சியாக அவர் சர்ச்சைக்குரியதாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு இன்னும் கரண்ட் பில் கட்டிக்கிட்டு இருக்கோம், டீ பில் கட்டிக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் அந்த மாநாட்டில் இன்னைக்கு ஆளுநர் என்ன சொல்றாரு, நடுராத்திரி இந்த நிகழ்ச்சிக்கு போகக்கூடாது என்று துணைவேந்தர்களை மிரட்டி இருக்கிறாங்க. அதனாலதான் இத்தனை துணைவேந்தர்கள் வரலன்னு இருக்கிறாங்க. தனியார் பல்கலைக்கழகங்களும் சரி, அரசு பல்கலைக்கழக வேந்தர்கள் யாருமே வராமல் போனதுக்கு இப்போ பிளான் பண்ணி மிரட்டி இருக்கிறாங்க. இந்த அரசு வந்து போகக்கூடாதுன்னு மிரட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. கவர்னருக்கு பல்லு பிடுங்கிட்டாங்க, அதிகாரம் இல்லை, எப்படி ஆளுநர் வந்து விசி மாநாட்டை கூட்டலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அடுத்து வந்து விசிக்களுக்கு போலீஸார் மிரட்டி விட்டார்கள் அப்படின்னு இன்னைக்கு விசி மாநாட்டில் governor புலம் வந்து கேட்டிருக்கீங்க. அதாவது தமிழ்நாடு அரசு ஏற்றி அனுப்பிய சட்ட திருத்த மசோதாவை அவர் கிடப்பில் போட்டிருந்தார். கிடப்பில் போட்ட பிறகு அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போது, வழக்கில் அவங்களுடைய ஸ்பெஷல் அதிகாரம் அரசியலமைப்பு சட்டம் 142 பயன்படுத்தி அந்த 10 மசோதாக்களையும் சட்டமாக்கி அனுப்பிவிட்டார்கள். அதில் ஒரு சட்டம்தான் பல்கலைக்கழக வேந்தராக யார் நீடிப்பது. இதில் தமிழ்நாடு அரசு செய்த விஷயம் என்னன்னா, ஒன்று ஒரு விஷயத்தை ஓங்கி அடிக்கணும், இல்லையா அடிக்கவே கூடாது. அதாவது பாம்பும் சாகக்கூடாது, உலக்கையும் உடையக்கூடாதுன்ற பாணி வந்து தமிழ்நாடு அரசுக்கு யாரு சொல்லி கொடுத்தது? அது திராவிட கட்சிகளுடைய நடவடிக்கை அப்படிதான் இருக்குமா? அதிகாரிகளை நம்பி மோசம் போனார் முதலமைச்சர் stalin இந்த விஷயத்துல.
இந்த விஷயத்துல.
நீங்க பீகார், குஜராத் மாதிரி பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சர் இருப்பார்னு சட்டம் கொண்டு வந்திருந்தீங்கன்னா அது சட்டமாயிருக்கும்.
அப்படித்தானே வந்திருக்குங்கிறாங்க.
இல்லை, அப்படி அல்ல.
அப்படி வரலையா?
வேந்தராக governor நீடிப்பார். ஆனால் அந்த துணைவேந்தர் நியமனம், துணைவேந்தர் நீக்குதல், அந்த நடவடிக்கை, நிர்வாகம் எல்லாமே அரசுக்கு வந்துடும், அரசுக்கு தான் வரும். அப்போ வந்து education minister, higher education secretary இவங்க தான் வந்து பல்கலைக்கழகத்தை நடத்துவார்கள். இப்படி தான் சட்டம் வந்திருக்கு. சரி, இது நான் கேட்குறேன், 50% வெற்றி, மீதி 50%, அந்த 50% இடம் கொடுத்தது யார்? கவர்னருக்கு. அலங்கார பதவியில் நீடிக்கலாம் என்ற அந்த அந்த அனுமதி கூட கொடுத்துருக்க கூடாது கவர்னருக்கு.
கொடுத்துடக்கூடாது. இல்ல என்ன செஞ்சிருக்கணும் இப்ப?
அப்போ இந்த அதிகாரிகள்
இல்ல உச்ச நீதிமன்றம் சொன்னதின் அடிப்படையில் இவருக்கு மாநாடு நடத்த அதிகாரம் இருக்கா, உரிமை இருக்கா?
வேந்தராக, சான்சலராக governor தொடருவார், அவ்வளவுதான் சட்டம்.
வேண்டாம்.
சட்டப்படி சுப்ரீம் கோர்ட் இல்லை, நீங்க இயற்றிய சட்டம் சென்றுபடியாகிவிட்டதுல, அந்த சட்டத்தின்படி வேந்தராக governor தொடருவார், இது சட்டம். இவங்க என்ன பண்ணிருக்கணும் தமிழ்நாடு அரசாங்கம், சார் அவர் வேந்தராகவே நீடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மொத்தம் தூக்கிடணும். அவர்கிட்ட யூனிவர்சிட்டியே இருக்கக்கூடாது. நீங்கள் மத்திய அரசை ஓவராகவும் பகைச்சிக்கூடாது, அதே நேரத்தில் பகைச்சிக்கிட்ட மாதிரி நடிக்கணும். மக்கள்கிட்ட ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்னு சொல்லி கவுண்டமணி ஸ்டைலில் இந்த அதிகாரிகள் செயல்படுவதற்கு யார் காரணம்? முதலமைச்சர். அப்போ நீங்கள் சட்டப்பிரிவு வந்து திமுகவுக்கு எப்பேற்பட்ட சட்டப்பிரிவுங்க, இதெல்லாம் எப்படிங்க நீங்கள் அனுமதிச்சிங்க? யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணீங்க? அரைக்குறையாக ஒரு ஹாஃப் பாயில்டு சட்டத்தை கொண்டு வந்துட்டு இன்னைக்கு நடத்துறாருன்னா நடத்தான் செய்வார். நீங்கள் போலீஸ் கூப்பிட்டு மிரட்டினீங்க, அதெல்லாம் ஓகே ஓகே, என்ன பிரயோஜனம்? அவர் புலம்புறாரு, புலம்பல, ரைட்டு. நீங்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வருவதிலே வந்து ஒரு முழு மனதோடு இது நாளைக்கு என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும், கவர்னரை பகைச்சிக்கிறோம், ஆமாம் பகைச்சிக்கிறோம், governor வந்து தேவையில்லை, ஆமாம் தேவையில்லை, அதோட முடிவு பண்ணியிருக்கணும் ஒன்று. ரெண்டாவது,
இந்த மாநில சுயாட்சி தீர்மானத்துல இதெல்லாம் வருதே, நீங்க சொன்ன எல்லா விஷயமும். ஆளுநர் எங்களுக்கு தேவையில்லை, முதலமைச்சர் இசைவுக்கு மாறாக இருந்தால் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு 69 ராஜமன்னார் கமிட்டிலேயே அண்ணா ஆட்சி கலைஞர் ஆட்சியிலேயே போட்டாச்சுங்கிறத இனி போட்டிருக்கிறாங்க மாநில சுயாட்சி தீர்மானத்தை.
அதெல்லாம் பேசியிருக்காங்க. அந்த சட்ட திருத்தம் சுப்ரீம் கோர்ட் சட்டமாக்கிய சட்ட திருத்தத்தில் என்ன சொல்லியிருக்கு? நீங்கள் அரைக்குறையா போய் சட்டத்தை வாங்கிட்டீங்க, அது அவங்க மேலே தப்பு கிடையாது, நீங்கள் பண்ண தப்பு. சரி, அடுத்து இதுக்கு வந்துடும். துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு வருவதற்கு போலீசார்கள் மிரட்டினார்கள் துணைவேந்தர்கள் சொல்லி புலம்பியிருக்கார். ஆமாம், தமிழ்நாடு அரசு செய்யாதா? செய்தானே போவோம். நீ எதுக்கு கூப்பிட்டு மீட்டிங் நடத்துறீங்க? உங்களுக்கு என்ன, கல்விக்காக நாங்கள் நடத்துகிறோம், கல்வி வளர்ச்சிக்காக நடத்தப்படுகிற, மாணவர்களுடைய வளர்ச்சிக்காக எதிர்காலத்துக்கு நடத்தப்படுகிற இந்த மாநாட்டை எப்படி நிறுத்தலாம், தடை செய்யலாம்னு கேட்குறீங்க. சரி, உங்களுக்கு தான் அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல. வேந்தர அலங்கார பொம்மை பட்டம் கொடுக்குற நிகழ்ச்சி வந்தால் அந்த கருப்பு கலர் கவுனோ, இல்லை ப்ரௌன் கலர் கவுனோ, இல்லை பச்சை கலர் கவுனோ, இல்லை உனக்கு பிடிச்ச வெள்ளை கலர் கவுனோ, இல்லை காவி கலர் கவுனோ போட்டுக்கிட்டு வா, போஸ் கொடு, அதை எடுத்து ஃப்ரேம் போட்டு வீட்டில் வச்சுக்கோ, போய்க்கோ, அவ்வளோதானே. அதுதானே உனக்கு மரியாதை. அந்த மரியாதையை காப்பாற்றிக்க தெரியாமல் எதுக்கு வந்து நீ மாநாட்டை கூட்டுற? உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? சுப்ரீம் கோர்ட் ஒரு இல்லீகல் governor சொல்லியாச்சு,
ஆமா ஆமா, சட்ட விரோதமா செயல்படு,
சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுகிற governor சொல்லியாச்சு.
நேர்மை இல்லாதவர்னு.
அதுக்கு ஏதாவது வழி உண்டா? அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? அதுக்கு வாய் திறந்தே நீ போய் துணை ஜனாதிபதி கூட்டிக்கிட்டு வந்து நீ மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் என்ன?
ஜன்கருக்கு இதெல்லாம் தெரியாதா? இப்ப சுப்ரீம் கோர்ட்டு ஃபுல்லா சொல்லியிருக்கு, இது போடலாமான்னு. அதெல்லாம்
ஏங்க, அவர் என்ன சாதாரண ஆளா? அவர் கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் கோர்ட்டில் லாயராக இருந்தவர். அவங்களுக்கு வந்து பாருங்க, அவங்க வெக்கப்படுறதுக்கோ வேதனைப்படுறதுக்கோ கிடையாதுங்க. அவங்களுடைய கருத்தை அவங்களுடைய திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் உங்களை கட்டி ஆற தழுவி என்ன வேணா பண்ணுவாங்க. நீங்கள் ஏற்றுக்கன்னா உங்களை வந்து என்ன நீங்கள் என்ன இழிவுபடுத்தினாலும் என்ன அவமானப்பட்டாலும் தொடச்சி போட்டு வந்து நிற்பாங்க. அந்த கதி தானே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நடக்குது நிலைமை. எதுக்கு வரணும்? சரி, இப்போ அந்த மாநாட்டில் நீங்கள் ஒரு சொல்கிறார்ல, போலீஸார் வைத்து மிரட்டினார்கள்.
ராத்திரி மிரட்டி வரவிடாம பண்ணிட்டாங்க.
உண்மை, ராத்திரியில் மிரட்டினார்கள். சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு இன்னைக்கு கோர்ட்டுக்கு கேஸுக்கு வரத்துக்கு சம்மன் கொடுத்தாங்க போலீஸ் ஸ்டேஷன்.
ஆமா,
ஆமாம், உண்மை. உங்கள் மாநாட்டில் கலந்துக்கூடாது, உண்மை.
இன்னைக்கு காலையில் தினமலர் பத்திரிகையில் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. தமிழ்நாட்டில் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்ற ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் மற்றும் பல்வேறு பதவிகளுக்கு வெற்றி பெற்ற மாணவர்களை அழைத்து நேற்று கௌரவிச்சிருக்கார். டீ சமோசாலாம் கொடுத்து ஷாலெல்லாம் போட்டு கௌரவிச்சார். தப்பு கிடையாது. இதெல்லாம் மாணவர்களை ஊக்கப்படுத்துகிற ஒரு முயற்சி, தப்பு கிடையாது. அதில் பேசியிருக்கார், நன்கொடை லஞ்சம் வாங்காதீங்க, சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு governor அறிவுரை. சரி, governor நீங்கள் எப்படி வந்தீங்க? ஐபிஎஸ்க்கு வந்து governor பதவி கிடைக்குமா? ஐபிஎஸ்ஸாக வந்தால் எஸ்பிலேருந்து டிஜிபி வரை இருந்துட்டு ரிட்டையர் வீட்டுக்கு போகணும், அதானே? governor பதவி எப்படி கொடுப்பாங்க? நீங்கள் என்ன செஞ்சீங்க உங்களுக்கு governor பதவி கிடைச்சது? பாஜகவுக்கு என்ன செய்தீர்கள் உங்களுக்கு governor பதவி கொடுத்து கௌரவித்தார்கள்? அவங்களுக்கு என்ன லஞ்சம் வாங்கிறதுக்கு துணை நின்றீங்களா? இல்லை நன்கொடை வாங்குவதற்கு துணை நின்றீங்களா? உங்களை ஏன் கௌரவிக்கணும்? இந்த பதவி பிறகு நீங்கள் அனுபவிக்கிற அத்தனை சுகமும் லஞ்சம், பாஜக அரசு பெற்ற நன்கொடைன்னு சொன்னா ஒத்துப்பீங்களா? சரி, இவர் சொல்றார்ல நன்கொடை லஞ்சம் வாங்காதீங்கன்னு, அப்படியே இப்படி கேமரா சேரு எல்லாம் திருப்பி modi பார்த்து சொல்லுவாரா, நட்டா பார்த்து சொல்லுவாரா, அமித்ஷா பார்த்து சொல்லுவாரா? சார், இந்த தேர்தல் பத்திரம்லாம் வாங்குறீங்களே கட்சிக்கு, அது நன்கொடை என்ன சார்? அதெல்லாம் வாங்காதீங்கன்னு சொல்லுவாரா? அதுக்கு பேர் என்ன சார்? தமிழ்நாட்டில் முருகப்பா குரூப்னு ஒரு குரூப்பு, மிகப்பெரிய தொழில் நிறுவனம் இங்கே சென்னையில் இருக்குது.
கோயம்புத்தூரா? சென்னையில்.
முருகப்பா குரூப். முருகப்பா குரூப் நிறைய டிஐ சைக்கிள்ஸு, நிறைய கம்பெனி இருக்குது, பல்வேறு தொழில் நிறுவனம் கொண்ட ஒரு முன்னணி நிறுவனம், ஒரு நூற்றாண்டு காலமாக செயல்படுகிற பாரி. அந்த சென்னையில் பாரி முனை என்பதற்கு வந்ததற்கு காரணம் முருகப்பா குரூப்.
ஆமாம். ஓ அப்படியா?
அதான் பாரிஸ் கார்னர், அதான் பாரி, அவங்களுக்கு கம்பெனி PRRY, Parry, Paris corner, அது பாரி முனை.
ஓ ஓ, அந்த பேரில் தான் பாரிஸ் கார்னர் இருக்கு. ஓ
அங்கே வந்து மேலே ஹெலிபேடு இருக்கும், ஹெலிகாப்டரே நிறுத்தலாம், அந்த அளவுக்கு பெரிய தொழில் நிறுவனம்.
சரி. ஐயோ, பிரிட்டிஷ்காரர் பீரியட்லேருந்து.
பிரிட்டிஷ்கார் 150 ஆண்டுகளுக்காக செயல்படுறது ஒரு பெரிய தொழில் நிறுவனம்.
ஓ, இதுதான் பாரிஸ் கார்னர்.
அதான் பாரிஸ் கார்னர், அதான் பாரி முனை, அது பாரி முனை.
ஓ ம் ம் ம்.
அந்த கார்னர் பில்டிங், அந்த பர்மாவாசர் கடைங்களுக்கும் நம்ம ஹைகோர்ட்டில் எதிர்க்க கார்னர் இருக்கிறது தான். சரி, அந்த நிறுவனத்திற்கு செமி கண்டக்டர் தயாரிக்கிற ஒப்பந்தத்தை, லைசன்ஸை எப்படி கொடுத்தீங்க? அதுக்காக 125 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கிய முருகப்பா குரூப்புக்கு என்ன பெயர்? அந்த நிறுவனத்தை நான் குறை சொல்ல, அவங்களுக்கு ஆசை காட்டி இதை வாங்கினாதான் இந்த லைசன்ஸ்னு சொன்னீங்களா? அதற்கு பெயர் என்ன சார்னு கேட்பீங்களா? rn ravi கேட்பாரா?
உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்து வந்தால் தக்காளி சட்னி. அதாவது ஒரு குறைந்தபட்ச சட்ட அறிவு இருக்கிற ஒரு நபராக இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் யூபிஎஸ்சி தேர்வு எழுதி ஐபிஎஸ் ஆன ஒரு ரவி என்பவர் governor வந்திருக்கிறீங்க. நீ 10 மசோதாவை கிடப்புல போட்டு அதுக்கு வந்து இதே ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன முறை கேட்கும்போது ஒரு மாணவர் எழுந்து கேட்குறார், இந்த மாதிரி தமிழ்நாடு சட்டமன்றம் அல்லது எந்த சட்டமன்றம் அனுப்புகிற சட்ட மசோதாவை நீங்கள் திருப்பி அனுப்பாவிட்டால் அதற்கு என்ன பெயர்? அது செத்து போய்விட்டது.
நீங்களா புரிஞ்சுக்கணும், நான் அனுப்பலைன்னா நீங்க புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன்.
செத்து போய்விட்டதுன்னு சொன்னீங்களே, இப்போ யார் செத்து போய் கிடக்கிறது? அப்புறம் எந்த தகுதியின் அடிப்படையில் நீங்கள் விசி மாநாட்டு நடத்துகிறீங்க? அதனால் உங்களுக்கு நீங்கள் அவமானப்பட்டது பற்றும் பத்தலை, துணை ஜனாதிபதியை கூட்டிக்கிட்டு வந்து அவமானப்படுத்து. இந்த வடிவேல் வந்து ஒரு பெட்டிக்கடையில் தகராறு பண்ணுவார் பீடிக்கு, அந்த ஊர் மக்கள் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு தாதாவை கூட்டின்னு வந்து ஏ யார் வந்துருந்து பாத்தியா, இப்போ தன்கரை அவமானப்படுறாரு.
என்னை அடிச்ச தலைவன் அடி.
தேவையாது. 9 பேர் ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டியில எல்லாம் வந்துட்டு போயிருக்காங்க. பிரின்சிபல் வந்துட்டு போயிருக்காரு, சில கல்லூரியுடைய பிரின்சிபல். இது பேர் விசி மாநாடா? அதனால் உண்மையிலே குறைந்தபட்ச மனசாட்சி அல்லது குறைந்தபட்ச ஒரு மனிதாபிமானம் இருந்தால் தமிழ்நாடு பாருங்க சார், இந்த உங்கள் வீட்டு விப்பத்துன்றாங்க, நீங்கள் கொடுக்குற காசில் தான் என் வீட்டில் லைட் எரியுது. நான் 10 பேருக்கு டீ சமோசா வாங்கி தரேன், அது தமிழ்நாடு அரசு பணம்.
ஆமா,
எனக்கு என் மனைவி
இப்ப ஒரு தன்கர் வந்துட்டு போற செலவு
அதெல்லாம் மத்திய அரசு பார்த்துக்குது.
மத்திய அரசு பார்த்துக்கலாம்.
பட் லோக்கல் பாதுகாப்பு இருக்குல்ல, போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, லோக்கல் போலீஸ் இருக்குது, செலவு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாநில அரசுக்கு நான் நன்மை செய்ய வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட வந்து பேசுங்க. அதெல்லாம் செய்ய மாட்டாராம் அவர். இன்னும் பட்டாலும் திருந்து போவதில்லை.
இல்ல, பட்டாலும் திருந்த போவது இல்லைன்னா பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு தான், அவருக்கு ஒண்ணுமே கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு வெக்கமான கோபம், உச்சநீதிமன்றம் சொன்னாலும் கட்சிகள் சொன்னாலும் அவர் கண்டுக்கிற மாதிரி தெரியல. இப்ப தமிழ்நாட்டினுடைய இறையாண்மையை பாதிக்கும் விதமாக தொடர்ச்சியாக அவர் இருக்கிறார். இதை நம்ம அரசியல் ரீதியா போராடிட்டோம், சட்டமன்றத்துல போராடிட்டோம், நாடாளுமன்றத்துல போராடிட்டோம், முர்முக்கு நோட்டீஸ் அனுப்பி வில்சன் இவங்க எல்லாருமே பேசியாச்சு. இப்ப உச்ச நீதிமன்றமே சொன்னதற்கு பிறகு அவர் இப்படிதான் இருப்பார் அப்படின்னா அப்ப இது வேற தார்மீக சட்ட ரீதியா வேற நடவடிக்கை, இவரை நீக்கணும், இவர் எங்களுக்கு வேணான்னு சொல்வதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாத நிலையில தான் நம்ம இருக்கிறோமா? சட்ட அமைப்பு அப்படிதான் இருக்கா?
இல்லை, அவருக்கு வந்து என்னென்னா இந்த மாதிரி துணைவேந்தர் மாநாடு நடத்தினால் தமிழக அரசு மீண்டும் வந்து அதே பெஞ்சுக்கிட்ட அப்பீல் போவாங்க. அங்கே போய் ஏதாவது ஒரு குறுக்கு வழியில் ஏதாவது ஒரு சட்ட ரீதியான நிவாரணத்தை governor பெற்றுக்கொள்ளலாம்னு ஆசைப்பட்டிருப்பாரு. அதற்கான வழி திட்டங்களை தான் ஏற்பாடு செய்திருப்பார்கள். நல்ல வேளை அரசாங்கம் போகலை, துணைவேந்தருக்கு ஃபோனை போட்டு போகாதீங்கன்னு சொன்னாங்க. நியாயமான விஷயம். அந்த வகையில் தமிழ்நாடு அரசு ஒரு ஸ்மார்ட் மூவ்னு சொல்லலாம். அதனால் மற்றபடி இவரை பற்றி பேசுறதுனால ஒரு பலனும் இல்லை.
ஸோ இப்போ தமிழ்நாடு அரசு ஏதாவது பெஞ்சுக்கு போகும், அதை நம்ம கேஸை போட்டு இழுத்து ஏதாவது பண்ணிக்கலாம், இல்லை சாதகமான முடிவை வாங்கிக்கலாங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. இவங்க அவங்கள கூப்பிட்டு போகாதீங்கப்பாங்கிற மாதிரி நீட்டாக முடிச்சிட்டாங்க அதை.
ஆமாம், அதுதான் நல்ல வழி. ஏன்னா இவங்க போய் முறையிட்டு இருந்தால் அதில் இவங்க ஏதாவது இன்னும் சட்டச்சிக்கலை கொண்டு வந்திருப்பாங்களே தவிர அதுக்கு வந்து நமக்கு தமிழ்நாடு அரசுக்கு இது சொல்கிறேனே, தமிழ்நாடு அரசு இயற்றிய சட்டமே பார்த்தீங்கன்னா 50% தான்.
ஆமாம் சொன்னீங்க.
இன்னும் பாதி கிணறு தாண்டி மீதி கிணறு தாண்டாத மாதிரி இருக்குது. அதனால் இது ஒரு பெரிய வரலாற்று மிக்க தீர்ப்பு தான், இல்லைன்னு சொல்ல, சரியான ஒரு தீர்ப்பு தான். ஆனால் இந்த பல்கலைக்கழக சட்டத்தை மட்டும் சரியாக வடிவமைத்திருந்தால், சரியாக தீர்மானித்து அதை வந்து வரைவு செய்திருந்தால் இன்னும் கொஞ்சம் பெருமையாக இருந்திருக்கும்.
இப்போ அவங்களுக்கும் பேசுறதுக்கு ஹோல் கிடைச்சிருச்சு.
ஆமாம்
ஒரு ஹோல்குள்ள புகுந்து வந்துடுறாங்களா அவங்க தான் சட்டத்தின் ஓட்டைகளுக்குள்ள.
ஆமாம், இல்லைன்னா கூட அவங்க கவலைப்பட மாட்டாங்கன்றானே. பாருங்க, மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, நன்கொடை வாங்காதீங்க, லஞ்சம் வாங்காதீங்கன்னு. ஐபிஎஸ்க்கு உங்களுக்கு எப்படி சார் பதவி கட்சின்னு ஒரு மாணவர் திருப்பி கேட்டிருந்தா ஐபிஎஸ் வந்து governor பதவி தரணும் இருக்கா? இந்த கலாச்சாரத்தை அது தொடங்கி வைத்தது வேண்டுமானால் காங்கிரஸாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் கவர்னராக இருக்கிறார்கள்? இதுக்கெல்லாம் பின்னணி என்ன? இந்த கலாச்சாரத்தை உச்ச இடத்தில் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிற கட்சி பாஜக. நீ என்ன செஞ்சீங்க இந்த பதவிக்கு வந்து நேரம் திருப்பி கேட்ட பதில் சொல்றா?
கண்டிப்பா பல்வேறு கேள்விகளை ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழராக மட்டும் இல்லாமல் பொதுவாக நீதியின்பால், நியாயத்தின்பால், சட்டத்தின் அடிப்படையில் பல்வேறு கேள்விகளை கேட்டிருக்கீங்க. அறத்தின் அடிப்படையிலிருந்து கேட்டிருக்கீங்க, தார்மீகத்தின் அடிப்படையிலிருந்து கேட்டிருக்கீங்க. ஆனால் நீங்கள் சொன்னது போல் அவங்க காதில் அது விழுகிறதோ இல்லையோ, ஆனால் பொதுமக்கள் மத்தியில் இந்த அரசியல் விழிப்புணர்வை நம்ம விதைத்து கொண்டே இருப்பது ஒரு ஊடகத்தின் கடமைங்கிற அடிப்படையில் ஊடகவியலாளராக பல்வேறு கருத்துக்களை இந்த rn ravi இந்த மாநாடு குறித்த பல்வேறு விஷயங்களை எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.